Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த சுக்கிர பெயர்ச்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய பத்தொம்போது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள், ஒரு மாதம் இருப்பார். அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார். அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசமாகிறார். இதனால் வரையில் நீசம் என்ற ஸ்தானத்தில் இருந்து தன்னுடைய சக்தியை இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்கப் போகிறார். அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலாபலத்தை இப்போ பார்க்க போகிறோம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். எப்பவுமே ஒரு பயிற்சி பலன் சொல்லும்போது பொதுவான பலன்கள் சொல்கிறது தான் வழக்கம். அந்த வகையில் இப்போது கன்னியில் இருந்த சுக்கிரன் துளாராசிக்கு வந்து மேஷராசி பார்க்குறார். அப்போது என்னென்ன பலாபங்கள் ஏற்பட போகுது? இந்த சுக்கிரனாகப்பட்டவர் அசுரகுரு என்று சொல்லு முன்னமே சொல்லியிருக்கோம். அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதனால் வரைக்கும் சக்தி இழந்திருந்து, அதாவது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சு, ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்துட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் நல்லாயி வெளியே வந்துட்டா எப்படி இருப்பார்? அது வரைக்கும் அவர் ஏதாவது எதுவும் செய்ய முடியாமல் தான் இருந்தது. இப்போது வெளியே வந்துட்டாக்கா என்ன பண்ணுவார்? முழு பலத்தோட உற்சாகத்தோட பழையபடி தன்னுடைய வேலையை எடுத்து போட்டு செய்வார். ஒரு முழு சக்தியோட வேலை செய்வார். அதுதான் இப்போ நடக்க போகுது. அப்போது சுக்கிரன் அந்த மாதிரி இருந்தார்னா என்ன நடக்கும்? சுக்கிரன் வந்து ஆசாபாசனுக்குரியவர், ஆண்களுக்கு வந்து மனைவியை கொடுக்கக்கூடியவர், நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வீடு மனை வாகனம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர், எல்லா வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர். இதெல்லாமே இப்போ நடக்க போகுது. ஏன்னா அவர் சொந்த வீட்டில் வந்துட்டார், சுயமாக ஆட்சி பெற்றிருக்கார். இப்போ சுக்கிரனாகப்பட்டவர் இந்த சொந்த வீட்டில் இருந்து முழு பலத்தோடு ஆட்சி செய்து வரப்போகிறார். அப்போ இந்த மாதிரி வகையில் சுக்கிர பயிற்சிக்கு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். சுக்கிரன் பிறந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் விபரீதமான நற்பலன்கள் நடக்க போகுது. ஏன்னா சுக்கிரனுடைய பயிற்சி நடக்குது, அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் கூட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கிர பயிற்சியின் போது வழிபட்டு வந்தீங்கன்னா நடக்காத விஷயம் நடக்கும். பரிகாரங்கள் செஞ்சும் நடக்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த பதிவில் நிறைய பேர் சொல்கிறாங்க கமெண்ட்ஸில், அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம், ஒன்றுமே நடக்க மாட்டுது, ஒன்றுமே நீங்கள் சொல்கிறதெல்லாமே பலிக்க மாட்டுது, இப்படி தான் சொல்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த விஷயம். அப்போது போகர் பதினெட்டு சித்தர்களில் போகர் என்ற சித்தரையும் ராமதேவர் என்கிற சித்தரையும் கொங்கணவர். இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கிர பெயர்ச்சியின் போது வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இவங்க மூணு பேருமே. இதை நான் சொல்லிக்கிறேன். இது இல்லாமல் சுக்கிரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் வணங்கலாம், பெருமாள் வழிபாடு பண்ணலாம், லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த பொது பலனில் சுக்கிரன் பயிற்சி எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிகளுக்குமே நல்லா தான் இருக்க போகுது. இது இல்லாமல் நாட்டிலே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பெண்கள் வழி பிரச்சனைகள் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் முடிவுக்கு வந்துடும். பெண்கள் வழி கற்பழிப்பு, பெண்கள் வழி களவு போகிறது, பொருட்கள் கொள்ளை, இதெல்லாமே குறைஞ்சிரும். இனிமேல் பெண்களுக்கு உண்டான இந்த பலன்கள் தான் சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. அவருடைய பெண்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும், வழக்குகள் கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்ல தீர்வு கிடைக்கும், பெண்களுக்கு உண்டான கை ஓங்கி இருக்கும், பெண்களுடைய மதிப்பு உயரும், பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலே அரசியல் சினிமாவிலே பிரதிபலிப்பார்கள், பிரபலமாவார்கள். எல்லாமே இந்த இப்போ சுக்கிர பெயர்ச்சியில் கண்டிப்பாக நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷம் தானே. அப்போது நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி பெண்கள் வந்து மெ பெரும்பாலும் இந்த நான் சொன்ன இந்த சித்தர்கள் வணங்கி நான் ஒவ்வொரு ராசிக்கு சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மம்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சியால் எல்லா விஷயமும் நடக்கும். நம்மளுடைய இந்திய தேசம் மற்றவர்களால் ஈர்க்கப்படும், aanmigam செழித்தோங்கும். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, ஒரு விஷயத்தை நம்ம குறை சொல்ல குறை சொல்ல ஒரு ஒரு நாடாக இருக்கட்டும், நாட்டு மக்களையாக இருக்கட்டும், மாநிலமாக இருக்கட்டும், இப்படிலாம் நம்ம குறை சொல்லும் போது அந்த மாநிலம் குறை சொன்னால் மாநிலம் வளர்ச்சி அடையும், அந்த நாட்டை குறை சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையும். ஒரு சாமியை குறை சொன்னோம்னா அந்த சாமியோடைய புகழ் பிரபலமாகும். ஒரு தனிப்பட்ட மனிதரை சொன்னோம்னா அந்த அவருடைய புகழ் மதிப்பு எல்லாமே உயர்ந்து தான் வரப்போகுது. இதுதான் உண்மையான விஷயம். எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது இல்லையா, பிரபலமாகறாங்கல்ல. அந்த வகையில் இந்த சுக்கிர பயிற்சியிலேருந்து எல்லோருமே பிரபலமாவாங்க, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறாங்க, மன நிறைவோடு இருக்க போகிறாங்க, எல்லா நலமும் பெற்று வாழ போகிறாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பொதுவான பலன்களை. ரெண்டாவது, அந்த சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலேருந்து மேஷராசியை பார்க்குறார். மேஷராசின்ற போது செவ்வாயோட வீடு, பூமிகாரகன். அப்போது பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, நிலம் பூமி சம்மந்தப்பட்ட விலை ஏற்றங்கள் நல்லா உயர்ந்து காணப்படும். நல்ல விலைக்கு இப்போ நீங்கள் இருக்கலாம். வாங்குறதா இருந்தாலும் வாங்கினாலும் நல்லதாக வாங்கி போடலாம், விற்கலாம், எல்லாமே செய்யலாம். பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் இதெல்லாமே நல்லா விற்பனையாகும், நல்லா விளம்பரப்படுத்தப்படும், வளர்ச்சி அடையும். இது மாதிரி துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் செய்வது, பெண்களை நம்பி இருக்கிறதுக்கூடிய தொழில்கள் இதெல்லாமே நல்லா வளர்ச்சி அடைய போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான வருமானங்கள் உயர்ந்து காணப்படுவது, பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக பேசப்பட போகிறது, பெண்கள் பெண் தெய்வத்தை பற்றி விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது.
உக்கரமான தெய்வங்களுடைய விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது. அவருடைய வழிபாடுகள், வரலாறுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு சொல்லப்பட போகிறது. இதெல்லாமே நடக்க போகுது. அதனால் இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் எல்லா வகையிலும் நல்லதாக இருக்க போகுது. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக இருந்து கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க. கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்படும். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல வந்திருக்கார். அது இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நல்ல விஷயந்தான். உங்கள் ராசி குருவாக இருந்தால் கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு குரு பயிற்சி அவ்வளோ கை கொடுக்கலனா கூட இப்போ இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பாக கை கொடுக்கும். ஏனென்றால் பதினோராம் இடத்திலே, அது கோச்சாரமாக இருக்கலாம், ஜாதகமாக இருக்கலாம், பதினோராம் இடத்திலே எந்த கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் நன்மை தான் செய்யும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விதியாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது பதினோராம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கும்போது அவர் நன்மை தான் செய்ய போகிறார். அவருக்கு உண்டான காரகத்துவம், அவருக்கு உண்டான அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு கை ஓங்கி இருக்கும். அவங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஜெயமாகும். விட்டு போன உறவுகள்லாம் வந்து சேருவாங்க. நட்பு உறவுலாம் பலப்படும். குடும்பத்தில் உற்சாகமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. வேண்டிய பொருட்கள்லாம் வீடு வந்து சேரப்போகுது. இது மாதிரிலாம் நடக்க போகுது. இது இல்லாமல் தனுசு ராசி பிறந்த ஆண்களுக்கு திருமணம் கைகூடும். ஏன்னா சுக்கிரன் பதினொன்று வந்துட்டார்ல, அவர் தான் கலத்திரக்காரன், கலத்திரத்தை கொடுக்கவர். சுக்க மனைவியை கொடுப்பார். மனைவி வழி மூலமாக மனைவி ஏற்கனவே மனைவி இருந்தால் அவங்க வழி உறவு மூலிமா நன்மை கொடுப்பார். இது மாதிரிலாம் செய்யப்படுது. பலவித லாபங்களை அதிகரிக்க செய்வார். சுக்கிரன் கொடுத்தாருன்னா கொடுத்துக்கிட்டே இருப்பார், நிறைய கொடுப்பார். அவர்கிட்ட இருக்கிறதும் இருக்கணும், நம்ம அவருடைய வழிபாடு பண்ணணும், அவர் மதிக்கணும், கண்டிப்பாக செஞ்சுவார். அப்படிப்பட்டவர் தான் சுக்கிரன். தன்னுடைய எப்பவுமே மேம்படுத்தி தான் கொள்ள விரும்புவார். அவர் நம்ம இருக்கிற இடம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படி தான் விரும்புவார். அது மாதிரி தான் நீங்களும் இருக்க போகிறீங்க. உங்களுக்கும் பல விஷயமான விஷயங்கள் நடக்க போகுது. பல வித லாபங்கள் ஏற்பட போகுது, பலவித நன்மைகள் ஏற்பட போகுது. ஐந்தாம் இடம்ன்றது உங்கள் நினைச்ச விஷயம் நடக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருந்தா வாங்கிடுவீங்க. ஒரு தொழிலில் ஈடுபடணும்னா ஈடுபட்டுருவீங்க. ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, வருமானம் பத்தலை, எதனா ஒன்று பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம், ஒரு கடை போடலான்னா அதுவும் கடை போட்டுருவீங்க, அதில் வருமானம் வந்துடும். பல வழியில் வருமானம் வரப்போகுது. நினைத்த விஷயங்கள் கை க கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் ஐந்தாம் இடத்தை பார்த்தாலுமே உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகும். இதே தனுசு ராசிக்காரங்களுக்கும் காதல் வாய்ப்பட்டிங்கன்னா உங்களுடைய ஆணாக இருந்தால் காதலி உங்கள் உங்கள் பேச்சை கேட்பா, உங்கள் காதலுக்கு சம்மதம் சொல்லுவாள். அதே மாதிரி பெண்ணாக இருந்தால் அந்த காதலனும் சம்மதம் சொல்லுவான். காதலித்து கல்யாணம் பண்ணுவீங்க. அந்த காதலுடைய விசேஷங்கள், அதனுடைய வாய்ப்புகள், அது ஒரு சந்தோஷமான காலங்கள்லாம் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியில் ஏற்பட போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியம். நல்ல நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. முன்னோருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும் சுக்கிரன் பார்க்கறனால அந்த ஐந்தாம் இடத்தை. அப்போ சுக்கிரனுடைய அம்சமாக அந்த பெண் குழந்தைகள் அது மாதிரி கிடைக்கும். ஆண் பிறந்தால் கூட அந்த பெண்ணுடைய அம்சமாக இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு லட்சுமி கடாட்சமாக இருப்பார். நல்ல ஒரு பார்க்கறதுக்கு அழகாக இருக்கக்கூடிய ஆண்கள், ஆண் குழந்தை பிறக்கும். இப்படி எல்லாமே நடக்க போகுது. அப்போது இந்த சுக்கிர பயிற்சி தனுசு ராசிக்கு நல்லது தான் நடக்கும். பதினோராம் இடம் இருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் மிகுந்த முன்னேற்றமான வாழ்க்கை தான் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனுசு ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிதிபதி குரு, அவர் சுக்கிர பயிற்சி சொல்லியிருக்கார். சுக்கிரனுக்கும் ரா குருக்கும் ஆகாது. இருந்தாலும் நீங்கள் அந்த சுக்கிர பயிற்சி பலன் சொல்லும்போது சுக்கிரனை தான் வழிபடணும். அவருடைய அம்சமான தாயார் மகாலட்சுமி தாயார் வழிபடலாம், பெருமாளை வழிபடலாம். பெரும்பாலும் தனுசு ராசியில் பிறந்திருக்கனால அந்த பெருமாள் அம்சமான ராமரை வழிபடுவது சாலச் சிறந்தது. அப்போ ராமர்லேயே கோதண்ட ராமர்னு இருப்பார், அவர் வழிபடலாம். சீதா லக்ஷ்மணன் கூட எப்பவுமே ராமர் லக்ஷ்மணன் சீதா இவங்க மூணு பேருமே ஒன்றா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அவதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த தரிசனத்தை நீங்கள் வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் புதன்கிழமை அது மாதிரி ராமரை வழிபடலாம். அது இல்லாமல் வெள்ளிக்கிழமையில் வழிபடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும். தான தர்மங்கள் பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து தான தர்மங்கள் கல்வியில் அவங்களுக்கு வளர்ச்சிக்கு, கல்வித்தொகைக்கு, சில பேர் இப்போ பணம் கட்ட முடியாமல் ஸ்கூலில் நிப்பாட்டிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்து உதவி பண்ணலாம். குழந்தைங்களுக்கு அன்னதானம் செய்யலாம், அவங்களுக்கு தேவையான ஆடைகள் தானம் பண்ணலாம், கல்வி வளர்ச்சிக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு, நல்லது நடக்கும். இது இல்லாமல் உங்களுடைய குருக்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அது டீச்சராக இருக்கலாம், ஒரு ஆசிரியராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு துறையை கற்றுக் கொடுத்த ஒரு கல்வி, கல்வி தான் இல்லை மற்ற கலைகள் எவ்வளோ கலைகள் இருக்கு இல்லையா, ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது ஒரு கலையை கற்றுக் கொடுத்த ஒரு குருவாக இருக்கலாம். அவங்க இப்போ கஷ்டப்பட்டு இருக்கலாம், அவங்கள பார்த்து நீங்கள் உதவி பண்ணலாம். கஷ்டப்பட்டாலும் நல்லா இருந்தாலும் அவங்கள மதித்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நன்மையான காலமாக தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் தான தர்மங்களை சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஐந்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்தை பார்க்க பதினோராம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக நன்மையான காலமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் க கவலைப்பட வேணாம். உங்களுடைய இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். இந்த காலகட்டங்கள் நல்லா தான் இருக்க போது அதை பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் இந்த விஷயம் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் உங்களுடைய மாமன் மைத்துனர் வகையில் உள்ளவங்களுக்கும் உதவி பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உறவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சேருவாங்க. அது மூலிமா அவங்க மூலிமா லாபங்கள் கிடைக்க போகுது. அதில் நீங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடைய போகிறீங்க. உங்கள் வளர்ச்சி பார்த்துட்டு எல்லாம் புறம் புற அளவுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோருடைய இணக்கமாக போகணும், கோவப்படாமல் இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், எல்லாரையும் அரவணைக்கணும். இந்த இந்த சொந்தக்காரங்க தான் எனக்கு வேணும், அந்த சொந்தக்காரங்க வேணாம், எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் வேணும், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம்லாம் சொல்லக்கூடாது. எந்த நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் எந்த நல்ல ரிலேஷனாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவங்களோட அனுசரித்து போகணும், அவங்களோட ஆதரவாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருங்க. இது மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் முழுமையான பலனை கொடுத்து நல்ல ஏற்றமிகு வாழ்க்கை தான் உங்களுக்கு அமைய போகுது. மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கார். அங்கேருந்து உங்கள் ராசிலேருந்து நாலாம் இடத்தை அவர் பார்க்குறார். பெரும்பாலும் பத்தாம் இடத்துல வரக்கூடிய கிரகங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு முன்னேற்றமான டெவலப்மெண்ட். கண்டிப்பாக டெவலப்மெண்ட் வேணும் இல்லையா? எந்த எந்த ஒரு விஷயமா தான் முன்னேற்றம் வேணும், அந்த முன்னேற்றம் கிடைக்கும். அப்படி அந்த வகையில் பார்க்கும்போது மகர ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மையான விஷயம், வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சவங்களுக்கு வேறு மாற்றங்கள் மாற்றல் போய் அது மூலிமா லாபங்கள் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், வியாபார வளர்ச்சி ஏற்படும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. எப் எல்லா வகையிலுமான வருமானமும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அப்போது அந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் அதை கண்டிப்பாக செய்வார். ஏன்னா உங்கள் ராசியை சனிக்கு அவர் நட்பு கிரகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் எல்லா வகையிலும் ஏற்றம் கொடுப்பார். போட்டி பந்தயம்லாம் கலந்துக்கலாம். இப்போ நீங்கள் மகராசிக்காரர்கள் போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அது இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் முயற்சி செஞ்சால் ஜெயம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பத்தில் வரக்கூடிய கிரகங்கள் சுப கிரகமாக இருந்தால் முயற்சியால் ஜெயம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிங்கன்னா முடியாத விஷயத்தை முடிச்சு காட்டுவீங்க, கண்டிப்பாக முடிஞ்சிடும். அப்போ மகராசிக்காரங்களுக்கு முயற்சியால் எல்லா விஷயமும் நடக்க போகுது அப்படின்னு இந்த பதிவில் சொல்கிறேன். இது இல்லாமல் நாலாம் இடத்தை பார்க்கறனால உங்களுடைய வீடு பிரச்சனை, கட்டில் பாதி வீடு கட்டியிருப்பீங்க, கட்ட முடியாமல் போயிருக்கும், அது இப்போ தொடர்ந்து கட்டுவீங்க. இல்லை வீடே வாங்கணும்னு நினைப்பீங்க, அது வாங்கிடுவீங்க. இல்லை எல்லாரோடையும் சேர்ந்து குரூப்பாக சேர்ந்து வாங்கணும் வீடுன்னு நினைப்பீங்க, அது மூலிமா வாங்கிடுவீங்க. இதெல்லாமே நடக்கும். எந்த வகையால் ஒரு வீடு வந்து அமையக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது இல்லாமல் நிலம் இடம் வாங்கி போடலாம், அது விற்கக்கூடியவங்களாக இருந்தால் விற்றுடலாம். சில பேர்லாம் கேட் கேள்விப்படுவாங்க, இந்த இடத்த விற்றா தான் எனக்கு வீடு கட்ட முடியும்னுவாங்க. இன்னொரு இடத்துல இடம் இருக்கும், ஒரு இடத்த விற்கணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் இந்த இடத்த விற்றுட்டு அந்த பணத்தில் ஏற்கனவே இன்னொரு இருக்கிற இடத்துல வந்து வீடு கட்டுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது மாதிரி லாபங்கள் நடக் அந்த நேரம் வரும்போது கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் பழைய வாகனத்தை விற்றுட்டு புது வாகனம் வாங்குவீங்க. இல்லைன்னா அதுவும் இருக்கட்டும், புதுசாக ஒன்று வாங்கிக்கலாம்னு சொல்லி அதுவும் வாங்குவீங்க. இதெல்லாமே வசதிகளுக்கு உண்டான வாழ்க்கையாக தான் உங்களுக்கு அமைய போகுது. அது இல்லாமல் சொந்த பந்தங்கள்லாம் வந்து சேர்ந்துவாங்க, கொடுக்கவங்க நல்லா சீராக இருக்கும், சிறப்பாக இருக்கும். அது இருந்தாலும் எல்லாமே நல்லது செய்ய முடியும். அது மாதிரி நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் ஆரோக்கியம்லாம் நல்லபடியாக இருக்கும். எந்த நோய் இருந்தாலும் உடனுக்குடன் கவனிக்கப்பட்டு நீங்கள் அதை சரி பண்ணிடுவீங்க. அது இல்லாமல் வந்து மகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு குறை, ஒரு தயக்கம், ஒரு பய உணர்வு இருந்திருக்கும். அதெல்லாமே போயிடும். போயிட்டு நல்லபடியாக, ஏன்னா பத்தில் வரக்கூடிய கிரகம் வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுத்து கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுது. இது மாதிரிலாம் செய்யும். அது இல்லாமல் நீங்கள் வந்து செய்யக்கூடிய இறைபரிகாரம்னு பார்க்கும்போது அந்த சுக்கிர அம்சமாக விளங்கக்கூடிய சுக்கிரனுடைய அம்சமாக ஈஸ்வரன் கூட சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரேஸ்வரன் சொல்லுவாங்க, சுக்கிரேஸ்வரன் வாங்க, இந்த அக்னீஸ்வரன் வாங்க. கஞ்சனூர் போனீங்கன்னா சுக்கிரன் ஸ்தலம்வாங்க, அங்கே வந்து ஈஸ்வரன் தான் சொ இருக்கார். அது மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சுக்கிரன் அம்சம் பெற்ற பெண் தெய்வ வழிபாடு பண்ணிக்கலாம். இதெல்லாமே நல்லது நடக்க போகுது உங்களுக்கு. இது இல்லாமல் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்கவங்க, கஷ்டப்பட்டு உழை உடல் உழைப்பால் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரவங்க, அவங்களுமே கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் தானம் தர்மம் பண்ணலாம். அவங்க சொற்ப வருமானம் தான் வரும். ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு தான் தானம் தர்மம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு வந்திருக்கும், கை கடிக்கும், விரலுக்கேற்ற வீக்கமாக இருக்காது அவங்கள வாழ்க்கை. மாதம் மாதம் கடை வாங்கியே காலத்தை ஓட்டின்னு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாம் உதவி பண்ணுறது அதுவும் ரொம்ப பெரிய விஷயம், புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு என்னடா வாழ்க்கை எப்படி இருக்குன்னு மனசில் நினச்சிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு உதவி கிடைக்கும்போது, சைட் சப்போர்ட் இருக்கும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது அவங்களுக்கு இங்கே தெரிஞ்சவராக இருக்கலாம், அறிஞ்சவங்களாக இருக்கலாம், சொந்தக்காராக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், எப்படி வேணால் இருந்துட்டு போகட்டும். நீங்கள் செய்யக்கூடிய உதவி அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். அப்போது அதனாலேயே உங்களுக்கு நன்மை நடக்கும். உங்களுக்கு வர பெரிய விஷயம் தட்டு தடுமாறி தடங்களாக இருந்ததுன்னா இது பண்ணிங்கன்னா உடனே அது நடந்துடும். இதுதான் சூட்சுமம், வேறு ஒரு விஷயமும் இல்லை. கர்மா கரையிறதுக்கு என்னென்னா, நம்மளே தானமே போய் ஒரு தான தர்மம் பண்ணாலோ, ஜீவராசிகளை காப்பாற்றினாலோ, அடுத்தவங்க மனசு கஷ்டப்படாமல் நடந்துக்கிட்டாலுமே கர்மா குறைய ஆரம்பிச்சிடும். இதுதான் உண்மையான விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெரும்பாலும் மகராசிக்காரங்களுக்கு நேர்மை, சத்தியம், இப்படி நீதி தவறாமல் இப்படி தான் இருப்பாங்க. அதெல்லாமே அப்படியே இருந்துட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பொய் பேசாமல் இருங்க, ஏமாத்தாமல் இருங்க. இது தொடர்ந்து இப்போ கடைப்பிடி கடைபிடிச்சிட்டு வாங்க. ஒரு குறிக்கோளோடு வாழுங்க, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும். அப்படி வாழக்கூடியவங்க தான் நீங்கள். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. அதனால் நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சி எல்லா வித ஏற்றமும் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, திடீர்னு எதிர்பாராத ஒரு தொகை இல்லை ஒரு பொருள் வந்து சேரும். எதிர்பாராமல் வர்றது பெரிய விஷயம். எதிர்பார்த்து வர்றது ஆ வருது கண்டிப்பாக நம்மளுக்கு வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருப்போம். ஆனால் எதிர்பாராமல் வர்றது வந்து நம்ம நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது எப்படி நடந்தது எனக்கே தெரிலன்னுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அது மாதிரி எதிர்பாராத வருமானங்கள் வந்து சேரும், பொருள் வந்து சேரும். அது மூலிமா அதுக்கு உண்டான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. எப்பயுமே திடீர்னு எதிர்மாறமாக வந்துட்டாக்கா நம்ம திக்குமுக்காடி போயிடுவோம். என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாமல் இருப்போம். அந்த நேரத்தில் தான் நீங்கள் கவனமாக இருந்து வந்த பணத்தை எப்படி செலவு பண்ணலாம், இந்த பொருளை எப்படி நம்ம வச்சுக்கலாம், அனுபவப்படலாம், யூஸ் பண்ணலாம், அது மூலிமா எப்படி நன்மையை செய்யலாம் அப்படின்றதான் நீங்கள் யோசித்து கண்டிப்பாக நடக்கணும். இது மாதிரி நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சி பலன் உங்கள் க மகர ராசிக்காரங்களுக்கு எல்லா விதத்திலுமே ஏற்றமாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் சில விஷயங்களில் கவனம் தேவை. அது பெண்களோட பழகுற விஷயத்தில் அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து பேசணும், நம்ம பேசுகிறது கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் முக்கியமான விஷயம். ஏன்னா உங்களுக்கு பேச்சுவார்த்தை, விவாதங்கள் இது மாதிரிலாம் பிரச்சனைகள் மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போது இதெல்லாம் அனுசரித்து நடந்து வந்துட்டிங்கன்னா கடுமையான வாக்கு சொல்லாமல் நல்ல சாந்தமான வார்த்தையை சொல்லி எல்லாரோடையும் இணக்கமாக இருந்து உங்களுடைய உரிமை விட்டு கொடுக்காம உங்களுடைய உங்களுக்கு தேவையான உதவிகளை கேட்டு நடந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் பிரகாசிக்க போகுது.